மழையினால் திருவாரூர் மாவட்டத்தில் பல பகுதிகளில் மழைநீர் தேங்கி பயிர்கள் சற்று பாதிப்படைந்திருக்கின்றன. இப்போ நம்ம இந்த சீசன்ல மட்டும் இப்போ ஆமா முத்துப்பேட்டையில தான் இருக்கிறதுலையே அதிகமான பாதிப்பு நமக்கு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது நம்ம பயிர். ஏறத்தாழ 1,46,000 ஹெக்டேர் சம்பா தாளடி பயிரில் ஒரு 15,000 ஹெக்டேர் அளவுக்கு தற்போது நீரில் மூழ்கி இருக்கும் ஒரு சூழல் இருக்கிறது. மழை நல்ல வேளையாக ரொம்ப அதிகமாக இல்லாத காரணத்தினால நாளை இது வடியறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஏன்னா எல்லா இடத்துலையுமே WRD ஆட்கள் நம்ம திருவாரூர் மாவட்ட ஆட்சியரும் இங்கே தொடர்ந்து களத்தில் இருந்து எங்கெல்லாம் அடைப்பு இந்த ஆகாய தாமரெல்லாம் வந்து இங்கே தஞ்சாவூர்லேருந்து மற்ற பகுதியிலெல்லாம் வந்து அப்படியே அடைச்சிக்கிட்டே வருது தொடர்ந்து. அது எல்லாத்தையும் உடனுக்குடன் நீக்கி அந்த அடைப்பை நீக்கும் அந்த பணி தொடர்ந்து மழையிலும் நடந்து கொண்டிருப்பதனால் நிச்சயமாக நாளையெல்லாம் வடிந்து விடும் என்று எதிர்பார்க்கிறோம். நமது திருவாரூர் மாவட்ட கழக செயலாளர், நமது சட்டமன்ற உறுப்பினர், அதே போல திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் அனைவரும் இங்கே களத்தில் இருந்து ஒவ்வொரு பகுதிகளாக பார்த்து வருகிறோம். இந்த முத்துப்பேட்டை பகுதி தான் கொஞ்சம் சற்று அதிகம். ஏன்னா 15,000 ஹெக்டேர் திருவாரூர் மாவட்டம் முழுக்கன்னா முத்துப்பேட்டையில மட்டுமே ஒரு 7,000 ஹெக்டேர் கிட்ட முத்துப்பேட்டையில மட்டுமே கொஞ்சம் மூழ்கி இருக்கு. எனவே இங்க அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறியிருக்கிறோம். விவசாய பெருங்குடி மக்கள், அதுவும் குறிப்பா அந்த குத்தகையில பயிரிடும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு அவங்களுக்கு இந்த ஃபார்மர் ஐடி தேவை இன்சூரன்ஸ் பண்றதுக்கு அப்படின்ற ஒரு ரெகுலேஷன் இருந்துச்சு. அதை மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு போய் சேர்த்து, நமது முதலமைச்சர் அவர்களின் கவனத்துக்கு கொண்டு போய் சேர்த்தோம். அதனால் இப்பொழுது அதற்கு விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. அந்த ஒரு செய்தியும் நான் இங்க சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். டிசம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் இன்சூரன்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம், திங்கட்கிழமை வரைக்கும். அன்றுக்குள் எல்லாரும் மீது ஒரு 96% பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க, இருந்தா நீங்க தயவு செஞ்சு உடனே பண்ணிடலாம். அதுவும் குறிப்பா ஃபார்மர் ஐடி இல்லாத காரணத்தினால, விவசாயிகள் ஐடி இல்லாத காரணத்தினால இன்சூரன்ஸ் பண்ண முடியாதவங்க அன்று நிச்சயமாக செய்யலாம். ஸோ இப்போ யாருக்கும் அந்த ஃபார்மர் ஐடி தேவையில்லை, யாராக இருந்தாலும் நீங்கள் இன்சூரன்ஸ் செய்து கொள்ளலாம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். எனவே அதை நீங்கள் உபயோகப்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மழை எதிர்பார்த்த அளவு இல்லாமல் இருக்கிறது. எனவே அது ஒரு நல்ல விடயம். நிச்சயமாக நாளைக்குள் இந்த தண்ணீர் வடிந்துவிடும் என்று நம்புகிறோம். முக்கால்வாசி பயிர் காப்பாற்றப்படும். மீதி இருக்கிற ஒரு சில இடத்துல கொஞ்சம் பாதிப்பு இருக்கும்னு நினைக்கிறோம். அதெல்லாம் கவனம் செலுத்தி வருகிறார்கள் அதிகாரிகள். அந்த கணக்கையும் எடுத்து வருகிறார்கள்.
இந்த 15,000 ஹெக்டேர் வந்து எவ்வளோ நாள் சார்? இந்த 30 நாள் டோட்டலாக மூழ்கிருச்சா சார்?
இப்ப இந்த இல்ல இப்ப இந்த 2 நாளா தான், இப்போ 2 நாளா இருக்கு.
30.
அதுல இப்ப நம்ம பார்த்த இடத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னா நேற்று முன்தினம் நிற்கிறது உள்ள ஓரளவுக்கு பரவாயில்ல பயிர். நாளைக்கு வடிஞ்சிருச்சுன்னா சரியாயிடும். வடியிலனா தான் பிரச்சனை அது. ஆனா வடிகிறதுக்கான எல்லா வேலையும் இப்ப அரசு இயந்திரம் ஃபுல்லா இப்போ இந்த மழையிலும் செய்துகிட்டு இருக்காங்க. நிச்சயமா வடிஞ்சிரும்ன்ற நம்பலாம்.